இந்த கோயிலில் ஃபஸ்ட்டு ஸ்பெஷல்னால் கெடா வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, எல்லாமே வேண்டுதல் தான். திருட்டு, துரோகம், அடிதடி பிரச்சனை, நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஈடு தாராளமாக நம்ம போடலாம், என்ன வேணால் பண்ணலாம். இங்கே லைட்டாக அறுத்து விடுவாங்க, அது துடிக்கிற மாதிரி அவங்க அந்த ஆப்போசிட் பார்ட்டி துடிப்பாங்க, அந்த மாதிரி தான். சாமி பேர் குன்னிமர கருப்பண்ண சாமிங்க. மேலே இதோட இதே கிளையே ஒன்று இருக்குது, செல்லாண்டியம்மன் மதுரை வீரன் ரெண்டு இருக்குது அங்கே மேலே இருக்குது. மேலே சுத்த பூஜை, இங்கே வந்துட்டு நம்ம அசைவ பூஜை தான் ஃபுல்லாகவே. இந்த கோயிலில் ஃபஸ்ட்டு ஸ்பெஷல்னால் கெடா வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, எல்லாமே வேண்டுதல் தான். இங்கே எல்லாம் எல்லாமே வேண்டுதல் ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கோம் இங்கே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருட்டு, துரோகம், அடிதடி பிரச்சனை, நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஈடு தாராளமாக நம்ம போடலாம், என்ன வேணால் பண்ணலாம். இங்கே இந்த கோழி கட்டணும் ஈடுனா அந்த கோழி இப்படி கட்டி விட்ருவோம் இந்த இடத்துல வந்துட்டு. அது தேங்காய் தேங்காய் பழம் அடிப்போம். இங்கே படிக்கணிக்க வைக்கணும். படிக்கணிக்க வச்சதுக்கப்புறம் நாங்களே வந்து இங்கே கோழியை கட்டி விட்டு கெடா வெட்டி தனியாக ஒருத்தர் அதுக்கு இருக்காங்க, அவங்க கட்டி விட்டு லைட்டாக லைட்டாக அறுத்து விடுவாங்க. அது துடிக்கிற மாதிரி அவங்க அந்த ஆப்போசிட் பார்ட்டி துடிப்பாங்க, அந்த மாதிரி தான். வெளியே போயிட்டு அந்த மணலில் மூணு கை மண்ணை வாரி விட்டு கிழக்க பார்த்து மூணு கை மண்ணை வாரி விட்டு திரும்பி பார்க்காம கோயிலுக்கு போயிடணும். அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இந்த கோயிலுக்கு வரக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம எப்போ வேணால் வந்துக்கலாம். இருந்ததுக்குமே வேண்டுதல் ப்ராசஸ் தான் நம்ம வச்சுக்கணும். இப்போ இந்த ஈடு போட்டுட்டோம்னா எனக்கு பணம் வரல அப்படின்னா வந்து பணமாகவோ இல்லை நகையாவோ இல்லை அந்த கெடாவோ வெட்டி இந்த மாதிரி அன்னதானம் போட்டு போகலாம். அதே மாதிரி ஈடு போட்டுட்டோம்னா நம்ம வீட்டுக்கு ஒரு பொருள் கூட இந்த ஈடு போட்டு கேட்டதுக்கப்புறம் ஒரு பொருள் கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக, அந்த மளிகை சாமான் வந்து செய்கிறாங்கல்ல, அது வந்து ஒன்று கூட எடுத்துகிட்டு போக முடியாது. இங்கேயே செஞ்சு சாப்பிட்டு இங்கேயே முடிச்சுட்டு போயிடணும் எல்லாமே. ஏ டு Z. வீட்டுக்கு ஒரு துண்டு கறி எடுத்துகிட்டு போகக்கூடாது நம்ம இந்த இதுக்கு மட்டும், இந்த இதுக்கு மட்டும். நார்மலாக நீங்கள் வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம், வெட்டி எடுத்துகிட்டு போகலாம், என்ன வேணால் பண்ணலாம் நம்ம.
நாங்கள் யாரையுமே சொல்ல மாட்டோம், யாரும் இது பண்ண மாட்டோம். நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் வேண்டிக்கணும். கே போட்டுட்டு ஒரு நாளில் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே கூட கேட்டிருக்கு. ஒரு சில பேருக்கு மூணு வருஷத்தில் கேட்டிருக்கு, ஒரு வருஷத்தில் அஞ்சு வருஷத்துக்கு கேட்டிருக்கு. அந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றும். அங்கே தான் அந்த இடம் தான் நம்மளுக்கு வந்துட்டு உபயமானதே அங்கே தான். ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக காடாக இருந்தது. இங்கே கோயில் ஃபுல்லாக காடாக தான் இருந்தது. இந்த காட்டு வேலை செய்கிறவங்க அந்த மம்முட்டியில் வெட்டும் போது அந்த கல்லில் பட்டு ரத்தம் வந்திருக்கு வெளியே. அந்த கல்லில் பட்டு ரத்தம் வந்தோடனே ஒருத்தருக்கு அருள் வந்திருக்காங்க வேலை செய்கிறதுல. அருள் வந்தோடனே இந்த மாதிரி நான் குன்னிமார் karuppasamy வந்திருக்கேன், எனக்கு எடுத்து வழிபடுங்க, நான் இது மாதிரி உங்களுக்கு நல்லது பண்ணுறேன், எல்லா சாமியாக இருக்கேன் அப்படின்னு இந்த இந்த மூணு நாலு ஊருக்கு பொதுவான கோயிலாக தான் இருக்குது. இப்போ தான் இது கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க அந்த கோயிலை நம்ம. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வந்துட்டு அந்த தேங்காய் பழம் உடச்சி அவங்க முந்தானைய சேலையிலேயே கட் பண்ணி இங்கே வெங்கச்சங்கல் இருக்கும், இதை எடுத்துகிட்டு போய் நம்ம அங்கே தொட்டில் கட்டி கோயிலை சுற்றி வந்தால் அது குழந்தை பிறக்குன்னு இருக்கு. ஆ இது ஃபுல்லாக வெங்கச்சங்கல் தாங்க. அது இதோட சாமியோட இது இதுதான். சாய் சாமி வந்து சுயம்பு தான். அதுக்கு இதெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை, முகம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நம்ம வச்சுருக்கிறது தான் இப்போ முகம் இதெல்லாம் சுயம்பு தான் ஃபுல்லாகவே. அது வந்துட்டு நம்ம குடிக்காமல் இருக்கிறதுக்கு kollimalai சாமி masi Periyasamy கோயிலில் கட்டுற மாதிரி இங்கேயும் வந்து கட்டுவாங்க எல்லோரும். அங்கே அங்கே கட்டிட்டு கூட இங்கே வந்து கூட அவுக்குறாங்க எல்லாருமே. கயிறு அவுக்கிறதுக்கு சொல்கிறேன். அந்த வருஷம் முடிஞ்சிருச்சு, இப்போ ஒரு வருஷத்துக்கு கட்டுறாங்க, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு வந்து அவுக்கிறதுனா இங்கே வந்து அவுத்துக்கலாம் நம்ம.
இந்த மாதிரி சொத்து பிரச்சனை, ஏமாத்துறவன், இந்த பணத்தை வாங்கிட்டு இல்லைங்கிறது, நிலத்தை பிடிங்கிட்டு இல்லைங்கிறது, கூட இருந்த துரோகம் பண்ணுறது, இந்த இடைஞ்சல் பல பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஈடு போடலாம். அதுதான் இருக்கும். இங்கே கோயிலில் இருக்காது. அது சக்தி, அதான் அந்த கோயிலோட சக்தி. இதை பூர்வீகத்ததே இதுதான் ஃபஸ்ட்டு. ஈடு போடுறது தான் ஃபஸ்ட்டு. ஒரு கோழி ஒரு எலி செத்து கிடந்தா கூட எவ்வளோ வாடை அடிக்கும். இங்கே எத்தனை கோழி இருந்தாலும் வாடை வராது. நீங்களும் தான் இருக்கிறீங்கல்ல, பார்த்தீங்களா வாடை எப்படி வருதா? அதுதான் இந்த கோயிலுக்கு ஒரு சக்தி. அதுதான்.